நம் வாழ்வில் நம்மை விட மற்றவர்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பதாக நினைத்து நம்மை மற்றவர்களுடன் ஒப்பிடுபவர்களாக இருந்தால் இந்த கதை நமக்கானதுதான். ஒரு காட்டின் நடுவில் ஒரு மரத்தடியில் முனிவர் ஒருவர் தியானம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அவர் கன்னங்களில் தண்ணீர் துளிகள் போல் ஏதோ ஒன்று பட்டது. அவர் நிமிர்ந்து மரத்தினை பார்த்தார். அங்கு மரத்தின் கிளையில் காகம் ஒன்று அழுது கொண்டிருந்தது. அவர் காகத்திடம், ஏன் என்னாயிற்று மகனே, ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் என கேட்டார். எனக்கு என் வாழ்க்கையை விட மரணமே மேலானதோ என தோன்றுகிறது என்று தன் வருத்தத்தை சொன்னது காகம். ஏன் இப்படி சொல்கிறாய்? உன் வருத்தத்திற்கு காரணம் என்ன சொல் என்றார் முனிவர். அவரே, உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. என்னை விரும்புபவர்கள் யாரும் இல்லை. எல்லோரும் என்னை வெறுக்கிறார்கள், துரத்தி அடிக்கிறார்கள், உணவும் எதுவும் கொடுப்பதில்லை. என் வாழ்க்கையே அவமானமும் சோகமும் தான். இப்படி வாழ்வதற்கு மரணமே மேல் என்றது. காகத்தின் வார்த்தைகளை கேட்ட முனிவர்க்கு அதன் மீது இரக்கம் வந்தது. அன்பு மகனே, நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம்மிடம் உள்ளவற்றைக் கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். ஆனால் முனிவரின் வார்த்தைகளை காகத்தால் புரிந்து கொள்ள முடியவில்லை. தொடர்ந்து அழுது கொண்டிருந்தது. பார்த்த முனிவர், சரி அழாதே, உனக்கு என்னவாக வேண்டுமென்று சொல், என் மந்திரத்தால் உன்னை அவ்வாறே மாற்றுகிறேன் என்றார். இதை கேட்ட காகம் ரொம்ப சந்தோஷத்துடன், உங்கள் கருணையால் என்னை ஒரு அன்னமாக மாற்றிவிடுங்கள் என்றது. சரி, அப்படியென்றால் நீ ஒரு அன்னப்பறவையிடம் சென்று அது வாழ்க்கையில் சந்தோஷத்துடன் இருக்கிறதா என்று கேட்டு வா. அதுவரை நான் உனக்காக இங்கேயே காத்து கொண்டிருக்கிறேன் என்றார். காகம் சந்தோஷத்துடன் பறந்தது. பறந்து திரிந்த காகம் குளத்தில் மகிழ்ச்சியாக நீந்திக் கொண்டிருந்த ஒரு அன்னப்பறவையை பார்த்து அதனிடம் பேசத் தொடங்கியது. ஓ அன்னப்பறவையே, நீ எவ்வளவு அழகு! பாலை போல வெள்ளையாக இருக்கிறாய். அதனாலேயே உன்னை எல்லோருக்கும் பிடிக்கும். ஆனால் என் நிறத்தை பார்த்தாயா? வெறும் கருப்புதான். எனக்கு தெரிந்து நீதான் உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமான பறவையாக இருப்பாய் என நினைக்கிறேன் என்றது. உடன் பேசியது அன்னப்பறவை. ஒருபோதும் இல்லை நண்பனே, இந்த உலகத்தில் பார்த்து ரசிக்க பல வண்ணங்கள் இருக்கிறது. ஆனால் என்னிடம் வெள்ளையை தவிர வேற நிறம் இல்லை. எனக்கு தெரிந்த கிளிக்குத்தான் பல நிறங்கள் இருக்கு. அதுதான் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியான பறவையாக இருக்கும். இதை கேட்ட காகம் அங்கிருந்து பறந்து சென்று ஒரு கிளியை பார்த்தது. ஓ கிளியே, உனக்கு பல நிறங்கள் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் நீ ரொம்ப அழகாவும் இருக்கிறாய். அதனால் நீதான் இந்த உலகத்தில் மிகவும் மகிழ்ச்சியான பறவையாக இருப்பாய். உண்மைதானே என்றது.
இல்லை தோழனே, மக்கள் என்னை பார்த்தால் கூண்டுக்குள் அடைத்து விடுவார்கள். அவர்கள் மொழியை என்னை பேச சொல்வார்கள். என்னை கூண்டுக்குள் அடைத்து விடுவார்களோ என்ற பயத்துடனே ஒவ்வொரு நிமிடமும் என் வாழ்க்கை இருக்கும். அப்படி இருக்க என் வாழ்க்கை எப்படி சந்தோஷமாக இருக்கும்? எனக்கு தெரிந்த மயில்தான் மிகவும் சந்தோஷமான பறவையாக இருக்கும். அதற்கு என்னை விட பல நிறங்கள் இருக்கிறது என்றது கிளி. கிளியின் பேச்சை கேட்டவுடன் மயிலை தேடி சென்றது காகம். நீண்ட நேரம் தேடிய பின்னர் ஒரு விலங்குகள் சரணாலயத்தில் மயிலை பார்த்தது. அங்கு ஆயிரம் கணக்கான மக்கள் மயிலை பார்த்து ரசித்து மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். மக்கள் அனைவரும் சென்றதும் அது மயிலிடம், நண்பனே, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். உன்னை எவ்வளவு மக்கள் பார்த்து ரசிக்க வருகிறார்கள். என்னை பார்த்தாயா? என்னை பார்த்த உடனே விரட்டியடிப்பார்கள். நீதான் இந்த உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமான பறவையாக இருக்க முடியும், அப்படித்தானே என்றது. மயிலும், நான் தான் இந்த உலகில் மிகவும் அழகான பறவை என்ற கர்வம் எனக்கும் இருந்தது. இந்த அழகே எனக்கு ஆபத்தானது. என்னை பிடித்து கூண்டுக்குள் அடைத்து விட்டார்கள். எனது இறகை அழகுக்காக மக்கள் பிடுங்கும் போது எனக்கு எப்படி வலிக்கும் தெரியுமா? நான் சந்தோஷமாக இல்லை நண்பனே என்றது மிகுந்த மன வருத்தத்துடன். மயிலின் இந்த பதில் காகத்திற்கு அதிர்ச்சியை தந்தது. நீ சந்தோஷமாக இல்லை என்றால் இந்த உலகில் சந்தோஷமான பறவை எது உனக்கு தெரியுமா என்றது காகம். மயிலும், இந்த சரணாலயத்தில் வந்ததிலிருந்து எனக்கு தோன்றியது இதுதான், நான் காகமாக இருக்கக்கூடாதா என்று. ஆமாம், யாரும் உங்களை கூண்டுக்குள் அடைப்பது இல்லை, இறகினை பிடுங்குவதும் இல்லை. இந்நேரம் நான் காகமாக இருந்திருந்தால் மகிழ்ச்சியாக பறந்து திரிந்து கொண்டிருப்பேன் சுதந்திரமாக என்று சொல்லியது. மயிலின் பேச்சை கேட்ட காகம் அங்கிருந்து பறந்தது. முதல் முறையாக காகமாக இருப்பதை நினைத்து அவ்வளவு சந்தோஷம் அதற்கு. மீண்டும் முனிவரிடம் வந்த காகம் அவரிடம், முனிவரே, நான் நானாக இருப்பதே எனக்கு போதும், நான் யாராகவும் மாற வேண்டாம் என்றது. காகத்தின் மனமாற்றத்தை பார்த்த முனிவரும் அதனை வாழ்த்தி அங்கிருந்து சென்றார். கதை நமக்கானதும் தான். நாம் வாழும் வாழ்க்கை மிக அழகானது. பல நேரங்களில் ஆச்சரியங்களையும் சந்தோஷங்களையும் அள்ளி கொடுக்கும். சில சமயங்களில் சில கஷ்டங்களை கொடுக்கவும் செய்யும். நாம் நம் துன்பங்களை மட்டுமே வைத்து நம் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பீடு செய்வது, பொறாமை கொள்வது, அது நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனையே. அது நமக்கு துன்பத்தை மட்டுமே தரும். நம்மிடம் இருப்பதை வைத்து நாமே நம் பாதையை உருவாக்கி கொள்ள வேண்டும். நம்மிடம் இருப்பது கூட இல்லாமல் இருப்பவர்கள் எத்தனையோ. உள்ளதை கொண்டு திருப்தியுடன் வாழ்பவனே உலகில் சந்தோஷமான மனிதன். நன்றி.